நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
இல்லையா? I love you, thank you, I love you. தெரியும், எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்த வருமென்று தெரியும் எனக்கு சர்ப்ரைஸ். இதெல்லாம் பாசமலர்கள்ற வேலை.
பாச மலர்கள்ற வேலை. யார் அந்த பாச மலர்கள்? தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றுவேன். நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டம் என்னுடைய ஊர் பழுகாமம் அப்படின்ற ஊரில் நின்று கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி எந்த சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு போட போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோ தான். ஸோ என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கே செய்ய போகிறோம்ன்றதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வேணும். ஸோ இப்போ வந்து நாங்கள் கல்லடி அப்படின்ற ஊருக்கு, எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லடி அப்படின்ற ஊருக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அங்கே இருக்கிற பிரியான்ற ஒரு அக்காவோட பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கனடாவில் இருக்கக்கூடிய அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து கேக்கை நிறைய கிஃப்ட்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி எங்கள்கிட்ட தந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுத்து அவைய ஹாப்பி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பர்த்டே வந்து முடிஞ்சுது. அதுக்கு பிறகு தான் நாங்கள் சர்ப்ரைஸ் செய்ய போகிறோம். பர்த்டே முடிஞ்சு நாலு நாள் ஆகுது. ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கொஞ்சம் பிஸின்ற காரணத்தால் வந்து நேரத்தோட செய்ய முடியாமல் போயிட்டுது. ஸோ அதை வந்து இப்போ செய்ய சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. கண்டிப்பாக செய்தாரோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இப்போ கல்லடி அப்படின்ற ஊருக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போக போகிறோம். ஸோ இந்த அக்கா நிற்கிறாங்களா வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியாது. என்னென்ன சம்பவங்கள் வீடியோக்குள்ளே வரப்போகுதுன்னு உண்மையிலே தெரியாது. ஸோ வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற நம்புகிறேன். எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாக்கா வணக்கம்.
வணக்கம்.
ம் தெரியும் என்னுடைய நான் நேரடியாகவே பேரை சொல்லி யாரெல்லாம் கேட்கல.
ஓ,
ஓகே, பிரியாக்கா இன்றைக்கு பர்த்டே இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கா பர்த்டே எப்போ?
பர்த்டே முடிஞ்சது பத்தாம் மாசம் முதலாம் தேதி.
பத்தாம் மாதம் முதல் சரி. ஏன்னா போன மாதம் கொஞ்சம் நம்ம போன வருஷம் கொஞ்சம் நம்ம நினைக்கிறேன் என்ன.
போன செஞ்சு. ம்
ஓகே, அதனால் பேர்லாம் தெரியும், மற்ற ரிலேட்டிவ் தானே, முதல் வீடியோவும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஓகே, அக்காவோட பர்த்டே பத்தாம் மாதம் முதலாம் தேதி முடிஞ்சுது இல்லையா?
ஓ
மிஸ்டர் ஜே ஜெகன் அப்படின்னு நடிச்சிருக்கேனே.
ஓ
ஓகே, உங்களோட பர்த்டேக்கு இன்றைக்கு வந்து செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி அன்றைக்கு வந்து இது வர முடியாத சுச்சுவேஷன், அதாவது எங்களுக்கும் வர முடியாத சுச்சுவேஷன், அவங்களுக்கும் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன், அதாவது இந்த கிஃப்ட் தந்தாங்களுக்கு.
ம்
ஸோ அதனால் வந்து இன்றைக்கு வந்து கொடுத்து இந்த பர்த்டே வந்து முடிஞ்ச பர்த்டே முடிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த மாதம் தானே ஸ்டார்டில்.
ஓ
ஓகே, இருந்த ஆறு நாள் பிந்திரி, அஞ்சு நாள் பிந்திருக்கேனே. சரி, ஓகே, இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ஓ
இந்த நாள் வந்து உங்களோட பர்த்டே நினைச்சு இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்து உங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணி ஹாப்பி பண்ணட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ம்
தெரிந்த நாங்கள் பழுக அம்மு அம்மு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து வாரம். பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
thank you thank you.
Okay, welcome. சரி, அப்படி கேட்க வைங்க. ஓகே, தெரியும் தானே என்ன எல்லாம் சொல்ல தேவை நினைக்கிறேன் ரூல்ஸ் எல்லாம் அப்படிதானே? சரி, ஓகே. எப்படி போயிட்டு பர்த்டே இல்லை? நாங்கள் அன்றைக்கு வர இல்லை முதலாம் தேதி.
ம் போயிட்டு நல்லா போயிட்டுது.
செலிப்ரேட் பண்ணீங்களா இல்லை கேக்கெல்லாம் கட் பண்ணி அப்படி?
இல்லை, கேக் கட் பண்ணல.
ஏன்
கட்
நவராத்திரி.
நவராத்திரி அதனால செலிப்ரேட் பண்ண இல்லைன்னு. ஓகே, அப்போ அதுக்கு பிறகு செலிப்ரேட் பண்ண இல்லை இல்லையா?
இல்லை.
அது பிறகு இப்படியே இன்றைக்கு தான் செலிப்ரேட் பண்ணுற பிளான் போட யாரும் சொன்னவங்களா? அப்படி இன்றைக்கு
ஆ இல்லை இல்லை, தங்கச்சி பீச்சுக்கு வந்து பீச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு போனவ.
பீச்சுக்கெல்லாம் போயிட்டீங்க, அப்போ நேரடியாக செலிப்ரேட் பண்ணிட்டீங்க. அப்போ இன்றைக்கு வந்து ஓவர் லேட்டா
கேக்கெல்லாம் கட் பண்ணல. இதெல்லாம் பாச மலர்கள்ற வேலை.
பாசம் மலர்கள்ற வேலை. யார் அந்த பாசம் மலர்கள்?
சகோதரங்களும் மிஸ்டரும் தான் இருக்கும்.
ஒருத்தன் தர இல்லையா?
இல்லை இல்லை, மிஸ்டர் சைனா வந்து தந்தவர்.
மறந்துட்டீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. சரி, யார் யார் கிஃப்ட் தந்தாங்க? அது சர்ப்ரைஸ் கிஃப்ட். நான் தான் அப்பாற்பட்டு கேட்குறேன்.
ஓ, அதுக்கப்புறம் ஒருத்தரும் தரலையே.
வேறு இல்லையா? என்னண்டு அது அது தர இல்லை, வேற ஒருத்தன் தர.
இல்லையே, தரலையே.
அதுக்கு முந்தின வருஷம்
முந்தின வருஷம் சர்ப்ரைஸ் செய்தவர் மிஸ்டர்.
செஞ்சவங்க, முந்தின செஞ்சவங்க இல்லை.
ஓ,
அதை நான் இப்போ வந்து சர்ப்ரைஸை தந்ததை கேட்கல. இது என்னன்னு சொன்னால் இது வரைக்கும் சர்ப்ரைஸ் செய்யாதாக்கள் தான் இந்த கிஃப்ட் வந்திருக்காங்க.
கிஃப்ட் தந்தவங்க
அதுக்காக தான் நான் அந்த உங்களுக்கு பேசுந்தா.
எந்த சகோதரங்கள் தான் சேர்ந்து செஞ்சு,
அவங்களா அவங்க தொடர்ந்து கிஃப்ட் நான் சொல்லித்தேன். அவங்க கொண்டு வந்து கிஃப்ட்டை வந்து அவங்களே தந்துட்டாங்க.
வேற ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க.
வேற ஒருத்தரையும் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஒருத்தரும் இல்லையா? வேலை செய்கிற இடத்துல அப்படி ஒருத்தரும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் அந்த அளவு எல்லாம் இல்லை அவங்க.
தாரேன். சரி, அதை பார்த்துட்டாச்சு நீங்கள் கேஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ம்
சரி, ஒரு பழம் ஒன்று கீழே விழுந்துட்டு அதை வந்து ஃபஸ்ட்டுக்கு தாரேன்.
சரி, ஓகே, thank you.
அதே மாதிரி ஒரு பழக்கூடை, நிறைய பழங்கள் வச்சிருக்கிறாங்க.
ம் thank you.
சரியா? பிள்ளையாக்களுக்கும் பபாக்களுக்கும் சேர்த்து தான் வந்தது. சரியானே? மற்ற கேக்லேயே முதல்ல சாக்லேட் இருக்குது, அதில் நாங்கள் சாக்லேட் வாங்கிட்டு வரலையா? ரைட், இந்த கிஃப்டையும் அப்படி பிரித்து பாருங்க பாப்போம்.
இனி இவைய வந்து அடுத்த ஆறு வர போறா.
ரைட், என்ன இருக்கு?
சல்வார் செட்.
சல்பார். அன்னைக்கு உடுப்படுத்துனீங்களா பிரியாக்கா?
அன்றைக்கு நான் எடுக்கல, நீ அம்மா கொண்டு வந்து.
ஆ, உடுப்படுக்கே இல்லை அன்னைக்கு.
ஓ
அப்போ உடுப்பு வந்துருக்கு தானே?
ஓ
சரி, நாங்கள் லாஸ்ட்டாக வந்து உடுப்பு மாற்றிட்டு கேக் கட் பண்ணுவோம் வேணே.
ம்
அதே மாதிரி இன்னும் ஒரு பேக்கும் வந்துருக்கு. ரைட், இதையும் பிரித்து பாருங்க. இதையும் பிரித்து பாருங்க பார்ப்போம்.
thank you. அது உடுப்பு தான்,
தொட்டு பார்த்து சொல்லுங்க அப்போ என்ன இருக்குண்டு.
உடுப்பு தான், உடுப்பு தான்.
இல்லை உடுப்பு தானா? சரி, பிரித்து பாருங்க. ஓகே, எல்லாம் ட்ரெஸ் தான் வந்துருக்கு. ஏன்னா பிடிச்சிருக்கா எல்லாம்?
ஓ, பிடிச்சிருக்கு.
படியா பார்க்க இல்லையே, பிடிச்சிருக்குன்னு பார்க்காம சொல்லிருக்கீங்களே.
ஓ, அவங்க வாங்கிட்டு வந்தா செலக்ட் பண்ற ஆட்கள் பிடிச்ச ஆட்கள் தானே.
அப்படி ஏனே? அது என்னது?
அதுல இருந்து இது சில்பஸ் அக்கா.
ஓகே, அழகான சில்பர் தானே. அதே மாதிரி இன்னும் ஒரு பேக் வந்தது.
ஓ,
அதில் வைங்க, அதில் வைங்க, அதில் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ரைட், அதுவும் வந்து ட்ரெஸ் தானே.
அடுத்தது துணி. ஓ,
ஓகே, அங்கே ஓட்ஸ் வருதா?
ஃபாரின் இருந்து வந்துருக்கு.
இது யார் அது? இது யாருன்னு சொல்லலையே.
சர்மிளாண்டாது, சர்மிளாண்டாது.
ஆ, இது பிள்ளைகளுக்கு, தங்கச்சாக்களுக்கு. சரியா, பாபாக்களுக்கு. ஓகே, ரைட். வந்து இப்போ என்னென்னு சொன்னால் அவங்களோட கிஃப்ட் தந்தாச்சு. இப்போ அம்மா கூட அக்கா அவங்க தந்தது, அவங்க சகோதரங்க தந்த கிஃப்ட் தந்துட்டு இந்த இப்போ சர்ப்ரைஸாக வந்த கிஃப்ட் தந்துட்டேன், எல்லாத்தையும் தந்தாச்சு.
ம்
இனிமேல் நீங்கள் சொல்லணும் வேறு தந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. நான் என்னென்னு சொன்னால் இப்போ சொல்லிக் கொள்கிறேன், அவங்களோட வரைய இல்லாத சுச்சுவேஷனால உங்களுடைய ரிலேட்டிவ் ஒரு ஆள், சரி யாருன்னு நான் சொல்லல, அவங்க தான் இப்படி சர்ப்ரைஸாக கொடுக்க சொல்லியிருப்போம்.
இது இல்லை, இது அக்கா சர்மிளாவும் தான் தந்திருக்கு.
அவங்க கொண்டு வந்து கிஃப்ட் நான் வேறு யாரும் தந்துட்டேன், அவங்க தந்துட்டாங்க வேறையா. அப்படின்னு வந்து இப்போ சர்ப்ரைஸ் தர வேண்டிய அவசியம் இல்லையே. இப்போ நான் அப்படி நல்லா நான் உள்ள கொண்டு வந்துருப்பேன்.
மிஸ்டர் தான் திருப்பார் அடுத்த இடம் சகோதரங்களை விட அடுத்த மிஸ்டர்.
மிஸ்டர் அவர் தான், வேறு யாருமே இல்லை. இப்போ நான் சொல்லித்தேனே ஊர், அதாவது இங்கே ஸ்ரீலங்காவில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் தான்.
வேற யாரும் தர மாட்டார். இல்லை, அவர் தான் தந்தி.
சரி, இன்றைக்கு என்ன வாங்கி தந்தார் மிஸ்டர்?
ஒன்றும் வாங்கி
ஒன்றுமே
ஒன்றும் வாங்கி தரல.
விஷ் பண்ணவரா?
ஓ, விஷ் பண்ணினவர்
என்ன சொன்ன? விஷ் பண்ண போறேன்னு சொன்ன ஏப்ரல் வரும் அப்படி.
இல்லை. எனக்கு தெரியும் வருமென்று நான் எதிர்பார்த்தேன். அப்புறம் அதான் காணல. அப்புறம் இதே மாதிரி தெரியும் தானே என்று போட்டு ஓகே ஏதோ
அவர் சர்ப்ரைஸ் எதிர்பார்த்துருக்கிறீங்க. ஒரு எதிர்பார்த்த மாதிரி வந்துட்டு தானே. ஆனால் அவர் தர இல்லை.
ஓ வந்துட்டு அவர் அவர் என்ன
அவர் சர்ப்ரைஸ் அவர் சர்ப்ரைஸ் வேறு அப்படின்னு சொல்லிருக்காரு. இல்லை
அவர் அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, அவர் செய்திருப்பார்.
இல்லை அப்படி இல்லை, அப்படி சொல்லலை. ஏன்னா அவங்கள கூட்டிட்டு வர்றபடியாக நாங்கள் அவங்களோட கிஃப்ட்டை கொண்டு வந்தோம். நாங்கள் அவங்களோட வர இல்லாத சுச்சுவேஷனால அங்கே வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கு.
அவர் அங்கே கனடா இருந்து வரே இல்லாததால அக்கா ஜாக்கள்கிட்ட தங்க ஜாக்கள்கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ணியிருப்பார்.
செஞ்சிருப்பார். சரி, கோல் கதைக்கலாமா இப்போ? நீங்கள் ஓகே, நீங்கள் சொல்கிறபடி அவர்கிட்ட நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க.
அவர் தான்
கேட்டு பாருங்க அவர்கிட்ட. கேளுங்க நீங்கள்.
தெரியும். நீ அவர் தான் சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறதா நீ பார்த்துட்டு இருக்காரு.
இல்லை, அவர் இப்போ உங்களுக்கு வந்த சர்ப்ரைஸ் நான் பார்க்கத்தானே, நான் அதில் பார்க்குறாரு. ஓகே, அவர் பார்க்கணும், முதல்ல பார்க்குறாரு.
ஓ அதானே பாக்கத்துல
இப்போ அவர் செஞ்சு நாங்கள் அந்த முடிவெடுக்கல.
Hello,
Thank you, I love you சொல்லு.
thank you. Ah ah surprise செய்யறதுக்கு எனக்கு தெரியும். எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்த வருமென்று தெரியும் எனக்கு சர்ப்ரைஸ். ஆனால் இன்றைக்கு நான் எதிர்பார்க்கல அது. ஆ ஆ நீங்கள் செஞ்சிருப்பீங்களே, எனக்கு தெரியும். நான் யோசிச்சேன்னா எங்கேயோ ஒரு இடத்த வருமென்று எனக்கு தெரியும் அது.
எல்லாம் தரம் நடக்காது.
அதான் அக்கா தங்கச்சி மாற்ற வேலையும் மாப்பிள்ளையிற வேலையும் தான்.
Thank you,
சரி, thank you, I
சரி, லாஸ்ட் அவர் சொல்லுங்க.
I love you.
love you.
Repeat repeat விளங்கல.
அடுத்த வருஷம் உங்களோட கொண்டாடுறது ஆசைப்படுறது.
அதானே அப்பா கடவுளே. என்ன ஜெயன் விளங்கலையா? I love you.
பாத்தியா பாத்தியா
எங்க ஏன்னா ரிப்ளை கால்ல
என்ன ரிப்ளை ஆளல்ல கொண்டு வந்து ஏற்றுக்கொள்ளல போல.
Thank you. சொல்லுங்க.
அதான் இப்ப கவலை உண்டு.
அப்படியா?
அதான் இப்ப கவலை.
அந்த எண்ணத்துல அடிப்படை.
அப்ப நான் அதை ரிஜெக்ட் பண்றேன். I love you எடுத்து திருப்பி எடுத்துட்டேன்.
ம் சரி, ஓகே, thank you. ஆ
சரி, அப்படி போன கொடுங்க.
இந்த இந்தாங்கம்மா.
ஓகே, இதுக்கு மேலே கதைக்கல அதானே.
ம் ம்
என்னென்னு சொன்னால் இந்த கிஃப்ட்லாம் வந்து உங்களுடைய ஹஸ்பண்ட் சரியா, அவர் தான் வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி chocolate basket, sorry fruit basket, cake நான் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி இப்படி சர்ப்ரைஸாக கொண்டு கொடுக்க சொன்னேன்.
ஓ
அது மாதிரி சர்ப்ரைஸாக அவங்கள விசிட் பண்ண சொன்னா சரிதானே? கூப்பிடுவோமா உங்களோட சிஸ்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிடுங்க.
சகோதரங்கள் வாங்க.
கம் என்னென்னா இப்போ எல்லாரும் வந்துட்டாங்க தானே உங்களோட சிஸ்டர்ஸ்.
ஓ
நீங்கள் கெஸ் பண்ண மாதிரி என்ன ஜன்னலை காட்டி நீங்கள் இவ்வளோ பார்த்துட்டா நீங்கள் விளங்கிட்டா?
ஓ வந்திருக்காங்க. நீங்க வரக்குள்ள எனக்கு விளங்கி தான் வருவாங்க.
நீங்கள் போன வாரம் வந்தபடி ஏனே?
இல்ல அவையில விடைஞ்ச வேற யாருமே இல்ல.
அது சரி, அப்படி ஏனே எல்லாம் வந்து கூட பிறந்த சகோதரம் அப்படியா?
ஓ
அப்படிதானே? இதில் யாரை பிடிக்கும் உங்களுக்கு? மூணு பேர் ஒரு ஆளை சொல்லணும், ஒரு ஆளை சொல்லணும்.
ஐயோ எல்லாரையும் பிடிக்குமாப்பா?
எங்களுக்கு என்ன ஒரு ஆளை தான் சொல்லணும்.
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, எல்லாரையும் பிடிக்கும்.
ஒரு ஆளை சொன்னா தானே இந்த காசு தருவேன் உங்கள்ட்ட. இது உங்களுக்கு வந்தது
இல்லாட்டி பரவாயில்ல, கொண்டு வாங்க, காசு வேணும், எல்லாரையும் பிடிக்கும், அது போதும்.
அது போதும். எல்லாருமே ஒரே மாதிரி தானே? எல்லாம் ஒரே பிறந்த சகோதரம். மூத்த சகோதரமா இருக்குது.
நிறைய தங்க குட்டி.
Right, okay. நல்ல பாசமான ஃபேமிலி ஏன்னா ஏன்னா முதலே வீடியோவில் நாங்கள் பார்த்துருப்போம் அப்படி ஒரு பாசம்னு சொல்லி.
ஓ ம்
என்னடா இப்போ நீங்கள் ரிப்பீட் என்னது, நான் முதல்ல ஒரு சர்ப்ரைஸ் இல்லாமல் பாட்டெல்லாம் படிச்சேன் ஞாபகம் இருக்கா?
ஓ
அதே மாதிரி இன்றைக்கு ஒரு பாட்டு கண்டிப்பாக எங்களுக்காக படிச்சே ஆகணும். ரைட், இல்லை எல்லாரும் கேள்வி சரியா?
பிரியாக்கா படிப்போம், பிரியாக்கா படிப்போம்.
பிரியா கவனிங்க. ஓகே, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
என்ன பண்றது, அது டிசைட் பண்ணாம என்ன படிக்க.
சரி, பாடுங்க, பிரச்சனை டிசைட் பண்ண டைம் தானே.
இல்ல இல்ல பாட்டு.
பாசமலர்களே, அவ்வளவுதான் தெரியும்.
நம்பியிருங்களே நாளை நமதே, என்று நாளும் நமதே.
எந்த நாளும் நமதே தாய் வழி வந்த தங்கள்
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றார் நாளை நமதே.
நாளை நமதே.
ஏன்னா வீடியோ பார்க்குற கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும், இப்படி ஒரு ஃபேமிலியும் கூட, அதாவது உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கடைசி வரைக்கும் இல்லை, எங்கேயுமே இல்லை.
ஏன்னா நாங்கள் பார்த்ததே இல்லை, இருக்காது.
இப்படி ஒரு ஃபேமிலி இல்லை, தங்கங்கள் மாதிரி ஃபேமிலி ஒரு இடமும் இல்லை.
சரியா?
நாங்கள் சந்திச்சதே இல்லை நான் இது வரைக்கும்.
ஐயோ, ஏன் கண்கலங்கிறீங்க? எனக்கு வந்து ரொம்ப
அதான் இது ஆனந்த,
உங்களை பக்கத்துல நிக்கிறாங்களே
சர்ப்ரைஸாக வந்து ஓ மதானே இப்போ நீங்கள் எல்லாரும் அழுவாங்க பார்த்தீங்களா?
இதுங்கட ஆனந்த கண்ணீரப்பா, ஆனந்த கண்ணீர்.
அழக்கூடாது. என்னென்னு சொன்னால் இந்த டைம்ல வந்து அழக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களை முதலே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா சித்திரை பத்தி கூட சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் அப்படி ஒன்றா இருக்கணும்னு சொல்லி.
ம்
இப்போ நீங்கள் தான் அவங்க அழுவாங்க. சரி, எனக்கு வந்து சர்ப்ரைஸ் ஆகும் சந்தோஷத்துக்காக, ஒரு நல்ல ஹாப்பியாக. சரி, எனக்கு ஹாப்பி தானே?
ஓம் ஹாப்பி, thank you.
ஹாப்பி. என்ன சொல்லலாம் இப்போ உங்களுக்கு?
இதை விட என்ன
உங்களோட thank you நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
வேற சொல்ல வாடா, thank you தேவையில்லை உங்களுக்கு.
நாங்க நகை வடிவில் ஏற்றுக்கொள்வோம்.
எதிர்காலத்துல அவங்க நினைச்ச மாதிரி எல்லாமே செய்து கொடுப்பேன்.
கண்டிப்பா என்ன?
எஸ்.
ஓகே, எல்லாரும் இங்க எது செய்யாடி பிரச்சனை, பாசமாக இருந்தாலே போதும். ஏன்னா எப்படி தானே பாசமாக இருந்தாலே போதும்.
ம் ஓ
நல்ல லைஃப் லாங் வந்து இப்படியே பாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய சர்ப்ரைஸ் YouTube
ஓ தலைமுறை தலைமுறையா இந்த பாசம் தொடரணும், அதான் எங்கட ஆசை.
உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் சார்பாகவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் கடவுள்கிட்ட. இது வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து உங்களோட ஹஸ்பண்ட் உங்கள்கிட்ட கொடுக்கட்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் சரி, thank you.
சரி, ஓகே. இப்போ என்னன்னு சொன்னா இதை இல்லை இல்லை இதை எண்ணக்கூடாது, எண்ணக்கூடாது, எண்ணக்கூடாது.
இதான் போட்டீங்க.
இப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன உங்களுக்கு சொல்லுவாங்க, எவ்வளோ இருக்கு?
ஓரளவு கெசிங் பண்ணி சொல்லணும். போட வேண்டும் காசோட கையாளுறாங்க தானே.
ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும், ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும்.
ஒரு லட்சம் ரூபா இல்லை, ஐம்பது இல்லை, எவ்வளோ சொல்லுங்க?
ஒரு லட்சம் ஐம்பது கூட இருக்குது.
ஐம்பது கூட இருக்கு என்ன? சரி, ஓகே.
ஆனா ஒரு லட்சத்து குறைய இருக்குது, ஐம்பது கூட.
ஒரு லட்சத்துக்கு கூட ஐம்பது கூட ரெண்டையும் ஏற்றுக்கொள்வோம். ஒரு லட்சம் சொன்னோம், அப்புறம் ஐம்பது சொன்னோம், ஏற்றுக்கொள்வோம். ஓகே, எல்லாரும் சந்தோஷம் தானே என்ன?
ஓ
ஓகே, இப்படியே சந்தோஷமா லைஃப் லாங் இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேக்கையும் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஓகேவா?
ஓகே, thank
ஓகே,
இப்ப சல்வாரை
you.
உடுப்பு மாதிரி
மாத்திட்டு வரேன். காசு.
To you.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear
Happy Priya.
Priya.
Happy birthday
Happy birthday to you.